3, 2, 1.
இதயத்தில் நதி ஒன்று வருது, உன் இமைகளை மூடிக்கொண்டு.
சுதா, ஆர்த்தி எதுவும் பேசினாலாடி? என்கிட்ட மட்டும் எப்படிடி பேசுவா? என் மேலேயும் தானே அவ கோவமா இருக்கா? இல்லடி, லவ் பண்ணுறது நான், நீ என்னடி பண்ண? உன்கிட்டயாச்சும் பேசலாம்ல. ஏண்டி, ஆர்த்தியோட கோவத்தை பற்றி நமக்கு தெரியாதா? 1 வீக் தான், அதுக்கப்புறம் நம்மளால் பேசாமல் இருக்க முடியாதுடி. பேசிடுவா, பார்த்துக்கலாம் விடு. ம் சரிடி சுதா, நானும் அந்த நம்பிக்கையில் தான் இருக்கேன்.
பூஜா, சுதா.
ஆர்த்தி, எங்களை கூப்பிட்டியா?
ஆமாம் பூஜா, உங்களை நான் தான் கூப்பிட்டேன். உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். சாரிடி.
ஆர்த்தி, நீ பேசிடுவேன்னு தெரியும், ஆனால் நேற்று தான் சண்டை போட்டோம், அதுக்குள்ளே நீ பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. ஏண்டி, அவள் பேசுனதே அவசியம், இதில் நீ திரும்ப கோவத்தை ஏற்றி விடாதடி.
இப்போ நான் பேசலாமா?
ஆ பேசலாண்டி, சாரி.
அதான் சொன்னேன்ல, நான் தெரியாமல் உங்கள் மேலே கோவப்பட்டுட்டேன். நேற்று நீங்கள் சடனாக ரெண்டு பேருமே லவ் விஷயம் சொல்லும்போது எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல, அதான் கோவப்பட்டுட்டேன். எனக்கு தெரியும் நான் சொன்னது எவ்வளோ பெரிய தப்புன்னு. என் மரமண்டைக்கு அப்போ எதுவுமே தோணலை. விஷால் என்கிட்ட பேசின அப்புறம்தான் எனக்கு கிளாரிட்டியே கிடச்சிது. அவர் மட்டும் எனக்கு எடுத்து சொல்லலைன்னா இப்போ வந்து பேசியிருக்க மாட்டேன்.
விஷால் அண்ணாவா? எதுவும் சொல்லலையா? அதுவும் அருணுக்கும் விஷால் அண்ணாக்கும் தான் ஆகாதே. என்னடி சொன்னாரு? ஓகே சொல்லிட்டாரா?
சொல்கிறேன்டி. எனக்கு அருணை பிடிக்காததான், ஆனால் எனக்கு மட்டும் பிடிக்காத ஒருத்தனை வேறு யாருக்குமே பிடிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. லவ்ன்றது ஒரு மேஜிக். அது யாருக்கு எப்போ வேணாலும் யார் மேலேயும் வரலாம். லவ்னா என்ன, லவ்வோட மேஜிக் என்ன பண்ணும், எல்லாமே எனக்கு நேற்று விஷால் கிட்ட பேசினதுக்கப்புறம்தான் ஒரு நல்ல கிளாரிட்டியே கிடச்சிது. எனக்கு விஷாலை பிடிக்கும் தான், ஆனால் அந்த லவ்னா என்ன, அது என்னென்ன பண்ணும் எல்லாமே நேற்று அவர்கிட்ட மனசு விட்டு பேசும்போது தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சது. அப்புறம் இந்த லவ்னால் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் நடுவில் எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, ஒழுங்காக போய் நாளைக்கு பேசுகிறேன்னு சொன்னார். ஆக்சுவலி அருண் பூஜா லவ்வை பற்றி பேச போய் எனக்கும் விஷாலுக்கும் இருக்கிற லவ் பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. பூஜா, இதுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணும்டி. இனிமேல் நானும் எந்த சுச்சுவேஷன்லையும் உனக்கும் உன் லவ்வுக்கும் எப்போவுமே கூட இருப்பேன், சரியா? இனிமே வந்துட்டு என்னால் உன்னோட லவ்வுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது, சரியா? நான் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன்.
வாழ்வின் திசை மாறும், பாதைகளும் மாறும், நட்பு அது மாற்றமின்றி தொடரும்.
ஆக்சுவலி ஆர்த்தி, நானும் தாண்டி உன்கிட்ட சாரி சொல்லணும். நான் 3 இயர்ஸ் மேலே அருணை லவ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு தெரியல. அதாண்டி என்னால் ஷேர் பண்ண முடியல. சாரிடி. இனிமேல் நானும் எதுவுமே உன்கிட்ட மறைக்காமல் எல்லாமே ஷேர் பண்ணிவிடுவேன், சரியா? அம்மாடியோ, எப்படியோ பேசிட்டாங்கப்பா. ஆனால் நம்மளை மாதிரி யாராலையும் சண்டை போட முடியாது. அதே மாதிரி நம்மளை மாதிரி யாராலையும் பாசமாக இருக்க முடியாது. அடி தூள், நட்பே துணைடா. இப்படி தான் சிரிச்சிட்டே இருக்கணும்.
யார் வந்தாலும் என்ன திரும்பாத ஞாபகம்.
நட்புக்கு நேரங்கள் தெரியாதே, பேச்சுகள் தொடர்ந்தால் முடியாதே, இடைவெளி இங்கே.
அருண்.
பூஜா, வந்துட்டியா?
ஆ, வந்துட்டேன். லேட் ஆயிடுச்சோ? சாரிப்பா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டியா?
இல்லை, நானும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் வந்தேன். சரி, சும்மா நிற்க வேண்டாமான்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஜூஸ் வாங்கிட்டு நின்றுட்டுருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, 10 நிமிஷம் தான் ஆகுது.
இருந்தாலும் நான் 10 நிமிஷம் லேட்டாக வந்துட்டேன்ல, சாரிப்பா.
ஏய் லூசு, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு தெரியாதா? நீ வீட்டில் அம்மா கிட்ட ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லிட்டு தானே வர முடியும். ஆ, இது கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேன்.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டு தான் நானும் சுதா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ம், எனக்கு தெரியாதா? சரி ஓகே, என்ன சாப்பிட்ற?
அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏன், வீட்டில் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துட்டியோ?
அருண், நான் ஒன்றும் அப்படிலாம் சாப்பிட மாட்டேன்.
உன்னை பார்த்தாவே தெரியல நீ எப்படி சாப்பிடுவேன்ட்டு.
என்னை பார்த்தா உனக்கு என்ன ஃபுல் கட்டு கட்டுற மாதிரியா தெரியுது?
நீ ஃபிட்னஸ் ஃபாலோ பண்ணுற பொண்ணு, எப்படி சாப்பிடுவேன்ட்டு எனக்கு தெரியாதா? சும்மா சொன்னேன்டி.
ஆ, தெரிஞ்சா சரிதான்.
ஏன் பூஜா, எத்தனையோ பசங்க இருக்கும்போது என்ன மட்டும் உனக்கு எப்படி பிடிச்சது?
எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே உன்னோட கலர் தான் தெரியுமா?
என்னடி, நான் எவ்வளவோ எதிர்பார்த்தேன், நீ என்ன என்னோட கலரை பிடிக்கும்னு சொல்ற?
அருண், நான் ஒன்று உன்கிட்ட சொல்லட்டா? நான் உன்னை பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அடிக்கடி ஒரு கனவு வந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு பையன்தான் வருவான். உன்ன மாதிரியே தான் கருப்பாக இருப்பான். ஆனால் ஃபேஸ் வந்து கிளியராக தெரியாது. அப்புறம் தூரத்துலேருந்து என்னை பார்த்துட்டே இருப்பான். நான் பக்கத்தில் போகும்போது மறைஞ்சிடுவான். இப்படியே தான் எனக்கு அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கும் தெரியுமா? ஆனால் உன்னை பார்த்த அன்னையிலேருந்து, அதாவது அன்னைக்கு நைட்லேருந்து எனக்கு அந்த கனவே வரதில்லை தெரியுமா? நான் அப்பவுமே நினச்சேன், அந்த கனவுல வந்த என்னோட கருமை நிற கண்ணன் நீதான்னு எனக்கு தெரியும். அந்த பையன் நீதான்.
என்னடி என்னென்னமோ சொல்ற? ஆனா நீ சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
அருண், நான் சொல்கிறது உண்மைதான்டா. நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. என்னோட கருத்தை மச்சான் நீ தான்.
கனிமா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன். நீ என்னை தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, ஆனால் உண்மையை மட்டும் சொல்லணும். சொல்லுவியா?
ஓய், என்னப்பா அப்படி என்ன கேட்க போறீங்க? சரி கேளுங்க, நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்.
கனிமா, உனக்கு என்கிட்ட என்னோட லவ்வை தவிர வேற ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருக்கா? அதாவது எந்த நம்பிக்கையில் என் கூட வாழ ஆசைப்படுற? நான் படிச்சிருக்கேன், ஒரு நல்ல வேலையில் இப்போ தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி என்கிட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட் சொல்லிட்டு எனக்குன்னு சேவிங்ஸ் எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் என்னை உனக்கு எப்படி பிடிச்சதுடி?
சிவா, என்ன கொஸ்டின்பா இது?
ப்ளீஸ் கனிமா, உனக்கு மனசில் என்ன படுதோ அதை என்கிட்ட ஷேர் பண்ணு.
சரி, நீ சொல்கிற அந்த சொத்து பத்து காசு பணம் எப்போ வரும் எப்போ போகும்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு உன் கையில் இருக்கலாம். ஆனால் அன்பு, பாசம், ஆசை, கோபம், வெறுப்பு, காதல், காமம் அது எப்போவுமே மாறாது, நம்மளை விட்டும் போகாது. ஒரு சராசரி பொண்ணோட ஆசை பொண்ணோ பொருளோ இல்லை, அவளுக்காக ஒருவன், அவளுக்காக மட்டுமே ஒருவன், அன்பாக நேசிக்கிற ஒருவன், அவ்வளோதான். சிவா, நான் இப்போவும் சொல்கிறேன், உன்கிட்ட இருந்து உன்னோட லவ் மட்டும் எனக்கு எப்பவும் கொடுத்துட்டே இரு, எனக்கு அது போதும்டா. இந்த வாழ்க்கையை எந்த நிலைமையிலையும் உன் கூட வாழ நான் ரெடியாக இருக்கேன். வேணுமா இப்போ கூட வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ரெடியாக தான் இருக்கேன்.
கனிமா, நான் இப்போ கேட்ட விஷயம் தப்பாக இருந்தாலும் நான் உன்னோட இந்த பதிலுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? ஆனால் இந்த கடவுள் இருக்காரே, காரணம் இல்லாமல் யாரையும் யாரோடையும் சேர்க்க மாட்டாரு. எனக்கு எந்த ஆசையும் இல்லை கனி, நீ என் கூடவே இரு, எனக்கு அதுவே போதும். Love you D.
நீ சொன்னே அந்த கடவுள் காரணம் இல்லாமல் யாரையும் யாரு கூட சேர்க்க மாட்டாருன்னு. ஆனால் அந்த கடவுளே நினச்சாலும் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது.
என்னடி வர வர ரொம்ப அழகாகிட்டே போறீங்க மேடம். இவ்வளோ அழகா இருந்தாலா என்னாலலாம் 2 இயர்ஸ்லாம் வெயிட் பண்ண முடியாதுப்பா. நாளைக்கே கூட தாலியை கட்டிட்டு கூட்டிட்டு போயிடுவேன், பார்த்துக்கோ.
ஆ, நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க, அப்படிப்பட்ட ஆள் தான். ஆமாம், நீங்கள் தான் அழகாகிட்டே போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே, எப்பவும் போல தான் நான் இருக்கேன்.
உனக்கு என்னடி தெரியும் உன்னோட ஒருத்த பற்றி? பக்கத்தில் நிற்கிறேனே, எனக்கு தானே தெரியும் அதோட ஃபீலிங்ஸ் என்னன்னு. எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன பதிலையே காணோம்?
இப்படியே பேசி பேசி ஆளை மயக்கிடுவா. அதுவா உன்னோட அழகு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தானே தெரியும்.
ஆ, நீங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அப்படி அடிச்செல்லாம்?
ஆமாம் பேபி, உங்களுக்கு என்ன, நான் சொல்லவே வேணாம், எப்போவுமே நீங்கள் மாஸ் ஹீரோ தான்.
ஐயோ, இதெல்லாம் வெளியே சொல்லிடாத, சிரிச்சு போடுவாங்க.
பேபி, நீங்கள் இந்த ஷர்ட்டில் மேன்லியாக அழகாக இருக்கீங்க.
ஆ, என்ன சொல்கிற? எனக்கு புரியல.
ஆ, யோசிச்சு பாருங்க, அப்போ தெரியும்.
என்னடி அந்த பக்கம் திரும்பிட்ட?
ஆ, நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரியலையா?
டேய் விஷாலு, இன்னைக்கு உனக்கு வாண்டடாவே ஜாக்பாட் அடிக்குது, மிஸ் பண்ணிடாத.
பேபி.
என்ன பேபி, இதை தானே மேடம் எதிர்பார்த்தீங்க?
இல்லையே.
ஓய், எனக்கு தெரியும்டி கள்ளி, ஆனால் எனக்கு வேணுமே.
என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். சாரிப்பா, இன்றைக்கி என்னால் லாங்காக வீடியோ போட முடியல. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கா, அதனால். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.